ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காளான் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். காளான் ஒரு பேக்கெட் எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கறி மசாலா பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் வர மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை ஊற்றிக்கலாம். நான் பெரிய அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். கல்லுப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம தேவைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி நல்லா கொட்டி வச்சுருக்கிறேன். வெள்ளை பூண்டும் கொட்டி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளை பூண்டு, மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், கறி மசாலா பவுட்ரு இந்த நாளையும் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம காளானையும் உள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் நான் போட்டிருக்கிறேன். நம்ம எல்லாம் தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு டேஸ்ட்டு பார்க்கணும். டேஸ்ட்டு பார்த்துட்டு காரம் பார்த்துட்டிங்கன்னா காரம் போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மல்லித்தூள் மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதனால் அதை யோசிச்சுட்டு அந்த அளவுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நான் இது இட்லிக்கு தான் காலையில் பண்ணுறேன். நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்களோ இல்லை கிரேவி பண்ணுறதுனா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. இதுன்னா நார்மலாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. ஓரளவு கெட்டியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம காளான் போட்டுடலாம்.
சின்ன வெங்காயம் ஏன் போடுறோம் அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், அதுக்கு தான். உரிக்கிறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குமே தவிர அப்புறம் நல்லாயிருக்கும் குழம்பு, குழந்தைங்களுக்கும் நல்லது. ஏன்னா சின்ன வெங்காயம் போது நல்லா கரைஞ்சிரும், அவங்க எடுத்து அங்கிட்டு வைக்க மாட்டாங்க. சின்ன வெங்காயமே பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் ஒரு சின்ன டவலில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது தண்ணி இழுத்துரும். அப்புறம் உரிக்கும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி உரிச்சிக்கோங்க. முன்னத்த நாள் உரித்து வைக்காதீங்க, அன்னன்னைக்கு தேவைக்கு மட்டும் இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த காளானை போட்டு வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம் காளானை. இப்போ நான் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா இதில் தண்ணி எதுவும் இல்லை. ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, சரியாக இருக்குது. இப்போ அதுக்கடுத்து நம்ம இது தேங்காய் அரைச்சி ஊற்றும்போது கரெக்டான குளு குளுன்னு வந்துடும். இப்போ தண்ணியாக தான் இருக்குது. தேங்காய் அரைச்சி ஊற்றும்போது சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் போதும், சரியாக இருக்கும். சரிங்களா? டேஸ்ட்டு மட்டும் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். தேவைப்பட்டால் எதுனாலும் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். மற்றபடி மிளகாத்தூள் காரம் தேவைன்னா போடுங்க. ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னா மல்லித்தூள் போடுங்க. காரம் தேவைன்னா மிளகாத்தூள் மட்டும் போடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நானும் டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ குக்கர் மூடிடுறேன். மூடி ஆவி வந்தோடனே ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வடை சட்டி வச்சுருக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேன். அதை லைட்டாக வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பெருஞ்சீரகம் வந்து கொஞ்சம் நல்லா இது வதங்கி வறுத்துருச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கசகசா போட்டுக்கலாம். அதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சிம்மில் இருக்கட்டும் அடுப்பு. இதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு மணம் வரும், மணம் வந்துடும். அப்புறம் இந்த கசகசா லைட்டாக வெடிக்கும், அதை கணக்கு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வறுத்துட்டோம். இது தட்டில் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 10 முந்திரி போட்டுக்கலாம். இது நம்ம பிரியந்தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இது ஏன் போனால் கொஞ்சம் குளு குளுப்பாக நல்லாயிருக்கும், அதுக்கு தான் போடுறோம். கொஞ்சம் அடுப்பை அதிகம் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் நான் ஒரு முறி திருவி வச்சுருக்கேன், சின்ன முறி தான். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இதே ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். தேங்காயை அதிகமாக ஒன்றும் வதக்க வேண்டாம். வதக்கிட்டு அப்புறம் இதை ஆற வச்சுட்டு நல்லா மையாக அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அப்புறமா நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து தேங்காவும் முந்திரியும் வறுத்துட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கசகசா இதையும் இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு ஃபேனில் ஆற வச்சுட்டு இதை நல்லா மையாக அரைச்சிடலாம். இதோட கொஞ்சம் நார்மல் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க அரைக்கும்போது. பாருங்கள், இப்போ விசில் அடங்கிருச்சு. நம்ம குழம்ப ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு இந்த தேங்காயை ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா ஓரளவு குளு குளுன்னு வந்துருச்சு. நமக்கு இது போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இட்லி சாப்பிட்றதுக்கு தான் சரியாக இருக்கும். இது ஒரு கொதி கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா பிரியாணி இலை வச்சுருக்கிறேன், பட்டை வச்சுருக்கிறேன், 2 ஏலக்காய் வச்சுக்கிறேன், ஒரு அன்னாச்சி பூ வச்சுருக்கிறேன், கொஞ்சோண்டு ஜாதிபத்திரி வச்சுருக்கிறேன், 3 கிராம்பு வச்சுருக்கிறேன். இதை தான் நம்ம எண்ணெயில் போடுறோம், கடுகு போடலை. இது போட்டு இது காஞ்ச உடனே அப்புறம் இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா முருகலானோடனே எடுத்து அதில் கொட்டிடலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். இது காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டுடலாம்.
இந்த பக்கம் பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை போட்டுடலாம். புதினா இருந்தாலும் புதினா போட்டுக்கலாம். நான் மல்லித்தழை மட்டும் போடுறேன். நல்லா குட்டியாக நறுக்கி போட்டுருங்க. குட்டியாக நறுக்கி போட்டால் நான் அதை அப்படியே சாப்பிட்ருவோம், வெளியே தூக்கி போட மாட்டோம். எவ்வளோ குட்டியாக நறுக்க முடியுமோ அப்படி நறுக்கி போட்டுருங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். தாளிசை ரெடி ஆகட்டும். ரெடி ஆனோடனே அதை கொட்டிடலாம். பாருங்கள், நல்லா முருகலாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றிட்டு டக்குன்னு மூடி வச்சுருங்க. இப்போ அருமையான காளான் குழம்பு ரெடி. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.